நட்பவி யோகி ராம்சுரத் குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் வீட்ல வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அதாவது நமக்கு வந்து யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துட்டே இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் டாக்டர்ஸ்கிட்ட போவாங்க ஹெல்த் செக்கப் பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எக்ஸ்ரே ஸ்கேனு எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாமே எடுத்துருவாங்க ஆனா டாக்டர்ஸோட ரிசல்ட் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அந்த டிசீஸ் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரி இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன் பிளஸ் வந்து எல்லாருக்குமே மாத்தி மாத்தி ஒரு ஏதாவது ஒரு தொந்தரவு இப்ப ரீசெண்டா ஒரு லேடி பார்த்தேன் நானு திடீர்னு தொண்டை கட்டிடுச்சு தொண்டை கட்டினது ரெண்டரை மாசமா குரலே வரல ஆனா எல்லா செக்கப்பும் பண்ணியாச்சு டாக்டர்ஸ் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க ஆனா குரல் மட்டும் வரல இந்த மாதிரி அமானுஷியமா ஒரு விஷயம் நடக்குது ஒரு வீட்டுல உள்ள தேவையில்ல ஒரு நெகட்டிவ் எனர்ஜினால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அமானுஷிய விஷயங்கள் வீட்ல வந்து இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி தொந்தரவுகள் காரணமா காரணமே இல்லாமல் ஒரு வியாதி தொடர்ந்துகிட்டே இருக்கும் காரணமே இல்லாமல் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் இரவு நேரங்களில் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுது ஜீரோ வாட்ஸ் லைட் கூட போடக்கூடாது அந்த மாதிரி இருட்டாக்கிட்டு ஒரு மண் அகல்ல கடுகு எண்ணெய்ன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கேட்டீங்கன்னா கிடைக்கும் கடுகு எண்ணெய் வாங்கிட்டு வந்து அதுல வந்து நாலு கிராம்பு போட்டு அந்த விளக்கு ஏற்றி வச்சிருங்க அது எரியட்டும் இரவு முழுசா எரிஞ்சாலும் எரியட்டும் அல்லது எவ்வளோ நேரம் அந்த எண்ணெய் இருக்கோ அந்த அளவுக்கு எரியட்டும் ஏற்றி விட்டுட்டு நீங்கள் தூங்க போயிருங்க இந்த விளக்கு இரவு முழுவதும் போது இந்த மாதிரி அமானுஷிய விஷயங்களாகட்டும் இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு நோய்களை உருவாக்கக்கூடிய எனர்ஜி ஆகட்டும் சண்டை சச்சரை உருவாக்குற எனர்ஜி ஆகட்டும் அந்த இடத்த விட்டு போயிடும் இந்த மாதிரி இந்த தீபத்தை இரவு நேரங்களில் நீங்க ஏற்றி வைக்கும் பொழுது வீட்டில் உள்ள இந்த நெகட்டிவிட்டி அமானுஷிய விஷயங்கள் தேவை தேவையில்லாத உதிரி எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே அந்த இடத்த விட்டு வெளியில போயிடும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களை ஆரோக்கியத்துல முன்னேற்றம் குழப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை நல்ல நிம்மதியான தூக்கம் கெட்ட கனவுகள் வராத வராத ஒரு சூழ்நிலை எல்லாமே கிடைக்கும் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க நல்லா இருங்க நன்றி வாழ்த்துக்கள்